பேர் செந்தாமரை. நான் மேலக்கோட்டையூரில் தான் இருக்கேன். ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு அடிக்கடிக்கு வருவேன். எங்கள் அம்மா தான் அவங்க. என் ஹஸ்பண்ட்காக வேண்டிகிட்டு இருந்தேன் ரொம்ப. அவர் கொஞ்சம் வேலைலாம் நல்லா கிடைக்கணும், தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிகிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்காகவும் நான் வேண்டிக்கிட்டேன். என் பொண்ணு வேணும், ரெண்டாவது குழந்த வேணும் எனக்கு அப்படின்ட்டு. எனக்கு அம்மா தான் குழந்த கொடுத்தாங்க. அவங்க கனி கொடுத்த வச்சு தான், அந்த கனியில் தான் எனக்கு பாப்பா பிறந்தா. அந்த அம்மா இன்ன வரையும் சொல்கிற வாக்கு எல்லாமே சரியாக தான் இருக்குது. எங்கள் அம்மா என்றைக்குமே எங்களுக்கு நல்லது தான் செய்வாங்கன்றதை நான் நம்புகிறோம். எங்கள் ஊரில் இருக்கிற மக்களும் எல்லாருமே நல்லது தான் நினைக்கிறாங்க, நல்லது தான் செய்கிறாங்க. இன்னி வரையும் எங்கள் குழந்தைங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்னா அது எங்கள் அம்மாவால் மட்டும்தான். என் பையனுக்கு நிறைய பிரச்சனை இருந்தது சின்ன வயசுலலாம். ரொம்ப டிசீஸ்லாம் வந்தது, ஸ்கின் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் நடந்தது. எல்லாத்துக்குமே நான் அம்மாட்ட தான் வருவேன். வந்து என்ன கேட்டாலும் அதை கரெக்டாக எனக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இது பண்ணு, இது செஞ்சால் அந்த குழந்தைக்கு சரியாயிடும். ஒரு சின்ன கொஞ்சம் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கூட பூச்சிக்கடினால அடிபட்டிருந்தது. அந்த அம்மா தழும்பு இருந்தது. அந்த தழும்பு எடுத்துகிட்டு வந்து எனக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. டாக்டர் கிட்ட போனால் அது ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அப்புறம் அம்மாட்ட வந்து காட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வைத்தியம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அவன் சரியாக இருக்கிறான். அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் நல்லா தான் இருக்கான்.
மேனகா, என் பேர் மேனகா. நெசப்பாக்கத்துலேருந்து வரோம். நாங்கள் ஒரு 10 வருஷமாக 15 வருஷமாகவே எல்லாம் வீரபத்திர கோயிலில் நாங்கள் இருந்தோம். ஆனால் இங்கே வரது ஒரு 10 வருஷமாக நாங்கள் வந்துன்னு இருக்கோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு 3 வருஷமாக முடியல. அவர் வந்து கோயிலே தான் இருந்தார். எங்களுக்கு சொல்லாமே போயிட்டார். ஆனால் அவன் வந்து மந்திரத்தாலே போயிருந்து அதுக்கப்புறம் போய் அங்கே சாமிக்கிட்ட நல்லா பண்ணி இதோ இவங்களால தான் நாங்கள் நல்லா ஆக்கி கூப்பிட்டு வந்தோம். இவங்க தான் எங்களுக்கு சரி பண்ணி அவங்கள ரொம்ப முடியாமல் இருந்தார். எங்களெல்லாம் விரட்டி விரட்டி அடிச்சார். நீங்கள் தான் செய்வினை பண்ணிட்டீங்கன்னு போங்க போன்னு விரட்டினாரு. ஆனால் நாங்கள் அப்படி இருந்தோம். ஐயர் எல்லாருமே இவங்கெல்லாம் சேர்ந்து எங்களுக்கு கூட துணையாக இருந்து அதுக்கப்புறம் எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்து விட்டாங்க அவங்க. இவர் தான் எங்கள் வீட்டுக்காரரு. 3 வருஷமாக என் கூடவே இல்லை. ஆனால் பிள்ளைங்கள நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். சம்பாரித்து கொடுப்பாரு. ஆனால் கிட்ட போனால் சேர்க்க மாட்டார். அப்படிலாம் எங்களை ஓட விட்டு இது பண்ணார். இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கோம். பிள்ளைங்களோட பேர பிள்ளைங்களோட எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம். எங்களுக்கு இந்த காளியம்மாவும் வீரபத்திரன் தான் எங்களுக்கு துணை.
நாங்கள் தாம்பரத்துலேருந்து வரோம். ஒரு 6 வருஷமாக இங்கே வரோம் கோயிலுக்கு. ஆனால் எனக்கு இங்கே கோயிலுக்கு வந்ததுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப கூட இருக்க மாதிரி இருக்குது. அம்மா துணையோடு இருக்கிறனால நாங்களும் சந்தோஷமாக இருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, இவ்வளோ லாங்கில் போகிறீங்கன்னு. ஆனால் நாங்கள் லாங்கில் போகிறது பெருசாக தெரியல எங்களுக்கு. ஆனால் எத்தனை மணியாக இருந்தாலும் இங்கே வந்து போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த அம்மன் அருளால். ஆனால் இங்கே வந்து காசு பணம் எதுவுமே கேட்கல, அவங்க அன்பு தான் கேட்குறாங்க. ஆனால் நினச்சதை நடக்குது. எல்லாருமே வரலாம். ஒரு ஒரு கோயிலில் வந்து காசு கொடு அது கொடுன்னுவாங்க. ஆனால் இங்கே அதெல்லாம் கிடையாது. உங்களால் விருப்பப்பட்டது, உங்களுக்கு என்ன விருப்பமோ அது செய்யலாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே சொல்ல மாட்டாங்க. நான் என்ன வேணாலும் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி எங்கள் பாப்பா கூட குழந்த பிறந்து கூட காளியம்மா நினச்சா அது நார்மலாக பிறந்தது. ஆப்ரேஷன் சொன்னது கூட நார்மல் தான்.
நார்மலாக பிறக்கும் நாங்கள், பயப்படாத நாங்கள் நான்.
என் பேர் நித்யா. நான் நெசபாக்கத்துலேருந்து வரேன், கேகே நகர்லேருந்து. ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோயில். வயசுலேருந்து எனக்கு சாமி நான் கோயிலுக்கு வந்துன்னு தான் இருக்கேன். ஆனால் வீரபத்ரர் கோயிலுக்கு நான் போயின்னு தான் இருக்கேன் செங்கல்பட்டில். எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப முடியாமல் இருந்துச்சு. அந்த கோயில் தான் எங்களுக்கு அப்போ தான் அறிமுகமாக ஆச்சு எங்களுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டார் எங்கள் அப்பா. செய்வினை இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டு எங்களுக்கு சாமியே நாங்கள் இல்லை அப்படின்ற அளவுக்கு நாங்கள் இருந்தோம். ஆனால் பார்த்தா காளியம்மா வீரபத்ரன்ற வந்த பிறகு தான் எங்கள் வாழ்க்கையிலேயே ஒரு நல்ல திருப்தி கிடச்சிது. எங்கள் அப்பா வந்து எங்கள் காளியம்மா நான் கேட்டேன், எங்கள் அப்பா எங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருங்க, எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அப்புறம் எங்கள் அப்பா கொடுத்துட்டாங்க ரிட்டர்னு. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், நான் எல்லாம் இப்போ சந்தோஷமாக இருக்கோம். என் பையன் எல்லாருமே சூப்பராக இருக்கோம். இப்போ அவங்க அருளால் ரொம்ப நல்லா இருக்கோம் நாங்கள். இப்போ சொல்ல போனால் அவங்க இல்லைன்னா நாங்கள் யாருமே இல்லை. எங்கள் அப்பா அடிக்கடிக்கு சொல்லுவார், நானே இல்லைன்னா கூட வீரபத்ர காளியம்மா விட்டுறாதீங்க அப்படின்னுவார் எங்கள் அப்பா. அவர் சொன்னது உண்மைதான்னு நினச்சி இப்போ வரைக்கும், சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் அங்கே தான் கும்பிட்டுட்டு இருக்கேன். எங்கே போனாலும் எனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் காளியம்மா வீரபத்ரா அப்படின்னு தான் நான் கூப்பிடுவேனே தவிர வேறு எந்த சாமியும் நான் கூப்பிட மாட்டேன். இது சத்தியம், இது உண்மை. காளியம்மா எனக்கு அம்மா. அவங்க இல்லைன்னா யாருமே இல்லை. நான் நல்லா சொல்கிறேன், எல்லாரும் கேட்டுங்க. யாரும் எந்த சாமி கும்பிடுங்க, ஆனால் வேணாம்னு சொல்லலை. ஆனால் வீரபத்ர காளியம்மா என்றைக்குமே விட்டுறாதீங்க. கும்பிட்றேன், கண்டிப்பாக நீங்கள் கும்பிடுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க.
மேலக்கோட்டை பத்ரகாளி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம் நாங்கள். எனக்கு வந்து என்னோட குடும்பத்தில் நிறைய பிரச்சனை இருந்துச்சு. இவங்களை வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, சிங்கப்பெருமான் கோயிலுக்கிட்ட குறி சொல்லுவாங்க. அப்போ எனக்கு தெரியும். என் பையனை நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன். அந்த இடத்துலலாம் முடியாமல் இவங்கக்கிட்ட கூப்பிட்டு வந்தேன். அவங்க சொல்லிட்டாங்க, இதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போக வேண்டாம், இந்த பிள்ளைய வந்து தெய்வத்துக்கிட்டே ஒப்படைச்சிருங்க அப்படி சொல்லிட்டாங்க. அவங்க அந்த சொன்ன டைம் கிட்ட என் பையன் உயிர் அங்கே வீட்டுக்கு கூப்பிட்டு போனோமே போயிடுச்சு. எனக்கு அவ்வளோ நம்பிக்கை வந்துருச்சு இவங்க மேலே. அதனால நான் இந்த கோயில் திருவிழாவுக்கு வந்தேன். இவங்க கிட்ட கேட்டால் அந்த குறியும் நடக்குது நமக்கு. நான் இது வரைக்கும் வேறு எதுவும் கேட்கல, அதான் ஃபர்ஸ்ட். நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், நிறைய நல்லதெல்லாம் நடந்திருக்கு. ஆனால் என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, சாவ கிடக்கிற மாதிரி தூக்கிட்டு வந்தேன் இந்த இடத்துக்கு கோயிலுக்கு. அப்போ அவங்க சொல்லிட்டாங்க, வேணாப்பா நீங்கள் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருங்க, தெய்வத்துக்கே கொடுத்துருங்க உங்கள் பிள்ளைன்ட்டாங்க. இந்த டைம் தான் சொன்னாங்க. அந்த டைமுக்குள்ளே அந்த கரெக்டாக அவன் உயிரே போயிடுச்சு. அதுதான், மற்றபடி நம்ம என்ன நினச்சி வந்தாலும் நடக்குது.
இந்த கோவில் ராஜீவ்காந்தி நகரில் இருக்குது. இங்கே விசேஷம்னு பார்த்தா எது நடந்தாலும் எது வேண்டினாலும் நடக்கும் இங்கே இந்த கோவிலில். அதுதான் விசேஷம்.
இல்லாதவங்களுக்கெல்லாம் அந்த அம்மா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் எல்லாமே அவங்க என்ன நம்ம வந்து வேண்டுதல் வைக்கிறோமோ அதை நிறைவேற்றி தராங்க. அதனால பரவாயில்ல, எங்களுக்கு நம்பிக்கை. இங்கே வந்து எங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குது, எங்கள் உடம்பு சரியாச்சு, பரவாயில்ல எங்களுக்கு.
எந்த குறையே வைக்க மாட்டா. நான் எவ்வளோ பார்த்துக்கிறேன், எல்லா கோயிலும் பார்த்தேன். இந்த அம்மா நினச்சதே நிறைவேற்றுவான். இதோ என் புள்ளைக்கு கால் வரல, கை வரல. போன மாதம் இதோ நான் பால் குடம் எடுத்தேன். இப்போ என் புள்ள சொல்கிறா, எம்மா நான் நடக்கிறேன், நான் வேணும்னு வீணா போனேன். என் புள்ள இப்போ எடுத்து காலை வைக்கிறான்.
அதுதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது.
என் பேர் ரமேஷ். I am from Bangalore. தங்கச்சி இங்கே தான் இருக்காங்க. நான் ஒரு 3 மாசமாக வந்துன்னு இருக்கேன் இந்த கோயிலுக்கு, பத்திரகாளியம்மன் கோயிலுக்கு. எனக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அந்த பிரச்சனைக்காக தங்கச்சி வர சொன்னாங்க, வா வா இங்கே வா, நான் இங்கே வந்தால் சரியாயிடும் பார்க்கலான்ட்டு. அன்னைக்கு நான் வந்த அன்னைக்கு அம்மா இருந்தில்ல, அம்மா எங்கே வெளியே போயிருந்தாங்க. சரி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நான் வரத்து லேட் ஆகும்மா. அம்மா என்ன சொன்னாங்க, ஒரு பழத்தை வச்சுக்கின்னு அம்மா சந்நிதியில் வச்சு நீ எத்துன்னு போப்பா, உனக்கு நன்மையே நடக்கும்னாங்க. நான் அந்த பழத்தை எத்துன்னு போனேன், எனக்கு நன்மையே நடந்துச்சு. இப்போ அதுக்காக பெங்களூர்லேருந்து இப்போ திருவிழாக்காக வந்திருக்கேன் ஃபஸ்ட் டைம்.
என் பேர் முரளி. இது என் சொந்த ஊருக்கு வந்து கல்பாக்கம் பக்கத்தில் விட்டிலாபுரம்னு ஒரு கிராமம். 16 வருஷமாக எனக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து உடல்நலம் சரியில்லை. நானும் எந்தெந்த கோயிலுக்கோ போய் வந்துட்டேன். அனுமந்தபுரம் வீரபத்திரன் கோயிலுக்கும் காளிமா கோயிலுக்கும் போகும்போது இந்த அக்கா வந்து எனக்கு பழக்கம் அங்கே. அதனால் இந்த மாதிரி நான் கோயில் கட்டியிருக்கிறேன், என்னுடைய சன்னதிக்கு வாப்பா அப்படின்னாங்க. நான் இங்கே வந்த பிறகு என்னுடைய பிரச்சனை எல்லாமே படிப்படியாக அவங்க சொன்ன பிரகாரம் செஞ்சேன், எல்லாமே குறைஞ்சிது. நான் நல்லபடியாக இன்றைக்கி இருக்கிறேன். இன்றைக்கி அகோர வீரபத்திரம் வந்து அனுமந்தபுரத்தில் இருக்கிறவர் என்னுடைய சரஸில் இன்றைக்கி வராரு. மெயின் காரணம் இந்த கோயிலுக்கு வந்ததுனால தான் நல்லபடியாக இருக்கிறேன்.
என் பேர் ரவி. நான் கேகே நகர்லேருந்து வரேன். நான் ஒரு 10 வருஷமாக வரேன். இந்த கோயில் எப்போ உற்பத்தி ஆச்சோ அதுலேருந்து வரேன். இந்த கண்டிகையில் இந்த இடத்துல கோயில் இருக்குது. ஏன்னா நான் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கேன். என் கை காலெலாம் வரைக்கும் செய்வினை பண்ணிட்டாங்க. எனக்கு செய்வினை நல்லாகி நல்லபடியாக இருக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்துக்கிட்டு போயிட்டுருக்கேன். போன வருஷம் கூட மூஞ்செல்லாம் எனக்கு செய்வினை பண்ணி கொப்பளம் ஆகி போச்சு. இங்கே வந்ததுமே மறுநாளே எனக்கு சரியாயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த அம்மா எனக்கு காப்பாற்றி விட்றாங்க. நல்லா பத்திரகாளி அம்மா பவர்ஃபுல்லு அம்மா.
பக்கத்தில் கிராமம் கம்பராஜபுரம். அக்காவை பார்த்து வந்து எஸ்பி கோயில் பக்கத்தில் அனுபூதபுரத்தில் நாங்கள் பார்த்தேன். அவங்கள பார்த்தோன்னே நாங்கள் ஒரு தம்செட்டு வச்சுருக்கோம். இல்லை கிராமிய கலைக்குழு எங்கிட்ட எல்லாமே இருக்குது. அக்காவை பார்த்தோன்னே தம்பி நல்லா பண்ணுறீங்க, நம்ம கோயிலுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அதுலேருந்து இந்த அம்மன் பத்திரகாளி அம்மனுக்கு 5 வருஷமாக தொடர்ச்சியாக வரும். அவங்க புண்ணியத்தில் நாங்கள் ஒரு வருஷம் தான் அடித்தோம். தொடர்ச்சி 6 வருஷமாக அவங்க பத்திரகாளி அம்மன் புண்ணியத்தில் இந்த கண்டிகையிலேயே வருஷத்துக்கு 7 ஆர்டர் நாங்கள் அடிக்கிறோம். மேலக்கோட்டை பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு அந்த அக்கா புண்ணியத்தில். நன்றி.
நான் ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் தான் எனக்கு எப்பயுமே அவங்க தான் துணையாக இருக்காங்க. நான் இதில் வந்து நான் இது வந்து தெய்வத்துக்காக ஒரு பணிவிடையாக தான் செய்கிறேன் தவிர வேறு எந்த ஒரு நோக்கத்துலையும் நான் செய்யலை. ஆனால் இருந்தாலும் நானும் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறேன். அப்படி இருந்தும் நான் யாருக்கிட்டையும் காணிக்கைன்னு எதுவும் வாங்கினதில்ல. ஏதாவது நடந்துச்சுன்னா தான் அவங்களா வந்து விருப்பப்பட்டு தான் செய்வாங்களே தவிர நான் வந்து எந்த ஒரு நாளும் வந்து எனக்கு இதை செய்யுங்க நான் யாருக்கிட்டையும் கேட்டது கிடையாது. எல்லாம் வர மக்கள் எல்லாருமே வெளியூர்லேருந்து தான் வராங்களே தவிர இந்த ஊர்லேருந்து வந்து வருவாங்க. இருந்தாலும் வெளியூர் மக்கள் நிறைய பேர் வருவாங்க. அவங்க வந்து அவங்க கேட்டு போனால் நடந்துச்சு அப்படின்னும் போது இன்னைக்கு கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், எல்லாருமே வெளியூர் மக்கள் வந்து எவ்வளோ செஞ்சுட்டு போயிருக்காங்கன்னு நீங்கள் உங்களுக்கு பார்த்துருப்பீங்க.
மேலே மேலே இன்னமும் அம்மா கோயில் வந்து இன்னும் அதிகமாக வளரும் தவிர கம்மியாகாது. ஆனால் இது முதல்ல ஆரம்பிக்கும் போது சின்ன கோவில், இந்த கோவில் மட்டும்தான் ஆரம்பித்தேன், வீட்டிலேயே வச்சேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷத்துக்கும் அம்மா வந்து வளர்ந்துட்டே தான் இருக்கா தவிர இதுவாகலை. சரிங்களா? ரொம்ப நன்றி.